அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுடைய பாதுகாப்புக்காக சீமானை சூழ்ந்த காவலர்கள், இது குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது தமிழ்நாடு காவல்துறை பார்த்தீங்கன்னா சீமானுடைய பாதுகாப்புல அதிகமாக கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது எப்படின்னு பார்க்கும்போது சீமானுடைய வீட்டிலிருந்து ஆரம்பிச்சு சீமான் ஒரு சாதாரண கொடியேற்ற விழாவுக்கு போனால் கூட அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா காவலர்கள் அதிக அளவில் பாதுகாப்பு தர வர்றதும், அதற்கு பிறகு தேவையற்ற நபர்களை அந்த இடத்துல இருந்து தவிர்த்து சீமானுடைய பாதுகாப்புல அதிக அளவில் காவலர்கள் கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. இதற்கு முன்னதாக சைலேந்திர பாபு இருந்த காலகட்டத்திலிருந்தே சீமானுடைய பாதுகாப்புக்காக ஏகப்பட்ட கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சோம். சைலேந்திர பாபு மற்றும் ஒரு சில காவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் கூட கண்டுக்காம எங்களை நிறைய இடத்துல அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க அப்படின்னும், ஏன்னா ஒரு சில காவலர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளித்தாலும் நிறைய காவலர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கைக்கூலிகளாக தான் இருக்காங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னும், இதனால தான் ஆனால் சீமான் அவர்களுடைய பாதுகாப்பு மேலே கொஞ்சம் கூட கவனம் செலுத்தாமல் இருந்தாங்க அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கவலை தெரிவிச்சிருந்தாங்க, அதிக அளவில் வருத்தமும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை மாத்திர வகையில தான் பார்த்தீங்கன்னா தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் சரி, ஆனால் சீமான் அவர்களுக்கும் சரி காவலர்கள் அதிக அளவில் பாதுகாப்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு பின்னணியில் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு அளித்த நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுடைய பாதுகாப்பு மேல கவனம் செலுத்தணும் அப்படின்னு காவலர்களுக்கு அறிவுரையாக ஒரு சில விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னும், என்னதான் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெறுப்பு அரசியல் பண்ணாலுமே நீங்க ஒரு அதிகாரிகளாக உங்களுடைய கடமையை தான் நீங்க பண்ணணும் அப்படின்னு அறிவுரையாக சொல்லியிருக்காரு அப்படின்னும், ஆட்சி மாறிக்கிட்டே தான் இருக்கும், அரசியல் தலைவர்கள் மாறிட்டே தான் இருந்துட்டு இருப்பாங்க, ஆனா அரசு அதிகாரிகள் நீங்க உங்களுடைய வேலையை ரொம்ப பொறுப்பாக செய்யணும் அப்படின்னு நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு காவலர்களுக்கு நிறைய அறிவுரையை சொல்லிய பிறகு சீமானுடைய பாதுகாப்புக்காக காவலர்கள் தாங்களாகவே முன் வந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத ரொம்பவே ஆச்சரியப்படுற வகையில் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் நம்மிடம் பகிர்ந்த பிறகு இந்த செய்தியை நிறைய இடங்கள்ல நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது ட்விட்டர் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தான் அதிக அளவில் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா மறைமுகமாக நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்களை தமிழ் தேசிய அரசியலுக்காக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்பவே பாராட்டுதற்குரியது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்கு சாதகமாக செயல்படுறதை விட தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் என்னென்ன விஷயங்கள் முன்னெடுக்கணுமோ அந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது நீதியரசரான ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.